நீ இழந்த பொருளாதாரம் மீண்டும் உன் கைக்கு கிடைக்கப் போகிறது. கொஞ்சம் பொறுமையாக இரு. நீ உணர்ச்சி வசப்பட்டு ஏதாவது செய்யும் நேரத்தில்தான் பெரும்பாலும் இழந்துள்ளாய். அதனால் இவ்வளவு நாள் காத்திருந்தாயல்லவா? நம்பிக்கையோடு இன்னும் கொஞ்ச நாட்கள் மட்டும் காத்திரு. நீ இழந்த பொருள் எதுவானாலும் நிச்சயம் அது மீண்டும் உன் கைக்கு கிடைக்கும். வாழ்க்கையின் தேடல் ஒவ்வொரு நபரையும் பொறுத்து வேறுபடும். சில தேடல் பணத்திற்காக, ஆடம்பர வாழ்க்கைக்காக, பொன், நிலம், வீடு, ஆஸ்திக்காக என நிலையில்லாத பொருட்களின் மீது மோகம் என இந்த பிரபஞ்சத்தில் நிரம்பி உள்ளது. அதில் ஒன்று பழுதானாலும் நஷ்டமானாலும் மறுபடியும் பெற்றுவிடலாம். ஆனால் நினைக்காத விஷயங்கள் வாழ்க்கையின் உண்மையான தேடலில் அமைந்துள்ளது. குழந்தைகளுக்கான தேடல், வாழ்க்கையின் நிம்மதிக்கான தேடல், அன்பின் மகத்துவம் தேடுதல் என இன்னும் நிறைய இருக்கிறது. இவற்றுள் அதற்கேற்ப காலத்தில் அவரவர் வாழ்க்கையில் முன்னேறும்போது புதிய தேடல்கள் உருவாகும். அவைகளை நிலையுள்ள விஷயங்களுக்கான தேடலாய் அமைத்துக்கொள். பகட்டு செல்வாக்கு என்னும் சிலந்தி வலையில் சிக்கிவிட்டால் அதில் உயரத்தான் பார்ப்போம். ஆனால் அது உன் வாழ்க்கையின் அர்த்தம், மனிதநேயம் எல்லாம் பயனற்று போய்விடும். தேடலில் பெரிய தேடல், முக்கியமான தேடல் ஆன்மாவின் மகத்துவம். அதுதான் இறைவனின் திருவடி. இவற்றிற்கு காலமோ வயதோ செல்வமோ எதுவும் தேவையில்லை. உன்னுடைய தூய அன்பு கொண்ட உள்ளம் போதும். பக்தி, விசுவாசம், நம்பிக்கை, பொறுமை இவைகள்தான் உன் ஆன்மாவின் சிறப்பை சுட்டிக்காட்டும் கண்ணாடி. அந்த கண்ணாடியை நீ நோக்க ஆரம்பித்து விட்டாய். இனிமேல் உன்னுள் அளவிட முடியாத மாற்றங்களும் அதிசயங்களும் அமையப் போகிறது. ஆன்மீக வாழ்வு என்பது உலக வாழ்க்கையை துறந்து வாழ்வதல்ல. ஆன்மீகத்தில் வரும் பிறப்பின் சிறப்பு, ஆன்மாவின் சிறப்பு, எடுத்த பிறவியின் காரணம் என அனைத்தும் கற்றுக்கொள்ளத்தான். ஏங்குதல், போராட்டங்களை விடுத்து என்னையே சார்ந்திரு. நான் உன்னுடனேயே இருப்பேன். நான் உன்னுடைய தாகத்தை தீர்ப்பதற்காக வருவதற்குள் உன் மனம் சஞ்சலமடைந்து நீ எங்கெங்கோ செல்கிறாய். நான் உனக்காகவே இருக்கிறேன் குழந்தையே. பாரத்தை என்மேல் சுமத்து, உனக்கு சாந்தி ஏற்படும். உன் மனதில் இருக்கும் அனைத்தையும் நான் அறிவேன். உன் எண்ணோட்டம் என்பது உன் அன்னையான என்னிடம் வந்து அதன் பிறகுதான் அது உன்னை வந்து சேரும். சில நேரம் ஏன் அம்மா எனக்கு இந்த குதர்க்கமான எண்ணங்கள் தோன்றுகிறது? நான் இவ்வாறு யோசிக்கும் குணம் கொண்டவர் இல்லையே. பிறகு ஏன் என் மனதானது எப்படி மாட்டு வண்டியிலிருந்து அச்சாணி விழுந்தால் வண்டி தறிக்கெட்டு அடங்காது ஓடுகின்றதோ அதுபோல என் எண்ணங்கள் இங்கும் அங்கும் திசை மாறுகிறது என்பதுதானே உன் கவலை.
அந்த அச்சாணி முறிவதற்கு முன்னரே நீ சுதாரித்தால் உன் வாழ்க்கை என்னும் பயணம் சுகமாகியிருக்கும். இல்லையென்றால் வாழ்க்கையில் ஒன்றை நன்றாக புரிந்து கொள். ஓடும் தண்ணீரில் நீந்தலாம். ஆனால் அந்த தண்ணீர் காட்டாற்று வெள்ளம் போல இருந்தால் அது கண்ணிமைக்கும் நேரத்தில் அடித்துச் சென்றுவிடும். உன் எண்ணங்களின் நிலை அறிந்த பிறகுதான் நீ நிதானத்தில் செயல்படுகிறாயா அல்லது சந்தர்ப்பத்தின் குழப்பம் உன்னை இப்படி தேவையில்லாமல் யோசிக்க வைக்கிறதா என்று தெரிந்து கொள்ள முடியும். இன்று உன் அன்னை உன் மனதிலிருந்து உன் போக்கை ஒரு நொடியில் மாற்றியதை நீ உணர்ந்தாயல்லவா? அதே போல என்னை நம்பு. உன் வாழ்க்கைக்கு தேவையானதை எடுத்துரைத்து பக்கபலமாக இருப்பேன். உன்னை விட்டு நான் விலகுவதும் இல்லை, உன்னை விலகி போகும்படி நான் செய்வதும் இல்லை. உன் அம்மாவாக அப்பாவாக என்றும் உன்னை என் நெஞ்சில் வைத்து பாதுகாப்பேன். நம் எண்ணம்தான் நமக்கு முதல் பயமே. என்ன நடக்குமோ என்று பயப்படுவதை விட நடப்பது நடக்கட்டும் என்று தைரியத்தோடு இருந்தால் நடப்பது அனைத்தும் என்றும் உனக்கு நல்லதாகவே நடக்கும். எந்த ஒரு சூழ்நிலையிலும் நீ கவலை கொள்ளாதே, பயப்படாதே. அப்படிப்பட்ட நிலையில் நீ என்னை மனதார நினைத்தால் மறுகணமே நான் உன்னுள் இருப்பேன். உனக்கு அதை தாங்கும் வலிமையையும் பிரச்சனைகளை எதிர்கொள்ளும் தைரியமும் உன்னுள் இருக்கும் நானே அளிக்கின்றேன். என் பக்தனின் வாழ்வில் நடக்கும் எந்த ஒரு செயலும் எனது அனுமதியின்றி நடக்காது. அவனது வாழ்வில் என்ன நடந்தாலும் அது அவனது நன்மைக்காக மட்டுமே நான் நடத்துகிறேன் என்பதை என் பக்தன் முழுமையாக நம்புவான். அவன் வாழ்வில் அனுபவிக்கும் ஒவ்வொரு சுகங்களும் எனது ஆசீர்வாதத்தால் அளிக்கப்பட்டது. என் பக்தர்களாகிய நீங்கள் எதற்கும் கவலைப்பட வேண்டாம். உன்னிடம் நான் ஒன்றை மட்டும் சொல்ல விரும்புகிறேன். உன்னுடைய துன்பங்கள் எல்லாம் முடிவுற எந்த ஒரு சூழ்நிலையிலும் உன் வாழ்வில் இந்த செயல்களை செய்யாதே. அடக்கமில்லாமல் தான் என்ற கர்வத்தோடு அகம்பாவத்தோடு உன்னை விட எளியவர்களை பார்ப்பது, பொய்யை மெய்போல் பிறரிடம் பேசுவது, மற்றவர்களை ஏமாற்றி பிழைப்பது, எந்நேரமும் தீய செயல்களை பற்றியே சிந்திப்பது, எவரையும் மதிக்காமல் நான் சொல்வதும் செய்வதும் தான் சரி என்று இருப்பது, உண்மை தெரியாமல் உனக்கு பிடிக்கவில்லை என்பதற்காக அபத்தமாக பிறரை பற்றி தவறாக பேசுவது, ஒருவரை பற்றி மற்றவர்களிடம் அவர் முன் சீரும் சிறப்போடும் பேசிவிட்டு அவர் பின் அவரை பற்றி புறம் பேசுவது, இந்த செயல்களைத்தான் உன் வாழ்நாளில் நீ என்றுமே செய்யக்கூடாது. ஒருவேளை இதுவரை நீ தெரிந்தோ தெரியாமலோ யாருக்காவது இவ்வாறு செய்து இருந்தால் அவர்களிடம் மன்னிப்பு கேட்டுவிடு. இதை மனதில் என்றும் நினைத்து ஒழுக்கத்தோடு வாழ்பவனுக்கு வாழ்க்கையில் அவனுடைய கர்ம வினைகளால் துயரத்தை சந்திக்க வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டாலும் அதிலிருந்து உன்னால் மீண்டு வர முடியும். நீ கவலை கொள்ளாதே குழந்தையே. உன்னை சூழ்ந்திருக்கின்ற இருளை என் அருளால் அழித்து உன்னை வெற்றியடைய வைப்பேன். அனைத்தும் உனக்கு நன்மையாக முடியும். உன் அனைத்து இன்னல்களும் ஒவ்வொன்றாக மறையும். தோற்று போய்விட்டோமே என்று மனம் குறுகிய நிலைக்கு நீ செல்லாதே.
வாழ்க்கையில் வெற்றி தோல்விகள் வந்து போவது சகஜம். எக்காரணம் கொண்டும் எடுக்கும் ஒவ்வொரு முயற்சியிலிருந்தும் விலக நினைக்காதே. உன் எல்லா முயற்சியிலும் உன் அன்னையான நான் இருப்பேன். தங்கமே, இன்று உன்னை சிரித்த முகத்தோடு பார்க்கும்போது என் மனதில் எழும் சந்தோஷத்திற்கு அளவே இல்லை. உன் சிரிப்பை பார்த்து எவ்வளவு நாள் ஆயிற்று. இன்று நீ நிம்மதியாய் உணர்ந்தாயல்லவா? அதே மாதிரி உன் நிலைமையும் மாறும். இந்த வயதில் உழைக்காமல் வேறு எந்த வயதில் நீ உழைக்கப் போகிறாய்? சோர்வு, தோல்வி இவை அனைத்தையும் தூக்கி எறி. உனக்கு கீழே இருப்பவர்களை ஏளனமாக கருதாதே. அவர்களும் உனக்கு நிகரானவர்கள்தான். வேலை, காசு, சொத்து இவைகளை வைத்து மற்றவர்களை எடை போடாதே. என் பிள்ளையை நேர்கோட்டில் வாழ வைப்பது என் கடமை. பிறரின் நிலையைக் கண்டு நகைக்காதே. நிலைமை என்பது ஒவ்வொரு மனிதரும் வாழும் நிலையை பொறுத்து அமையும். அதனால் வார்த்தையை பேசும்போது ஒவ்வொரு வார்த்தையையும் யோசித்து பேசு. உன்னை கோபப்படுத்தும் சூழ்நிலை வந்தாலும் அமைதியாக இரு. கோபத்தில் பொறுமையையும் நிதானத்தையும் இழக்காதே என் தங்கமே. அமைதியாக செல்வது என்பது தோற்பது என்று கருதாதே. தோற்பது முக்கியமில்லை, இறுதியில் யார் நிறைவடைகிறார்கள் என்பதுதான் முக்கியம். உனக்கு பிடிக்காத விஷயங்கள் நடந்தால் அந்த ஒரு நிமிடம் என் நாமத்தை உச்சரி. என்னை உன் நினைவில் கொண்டு வா. மற்றதை நான் பார்த்து கொள்கிறேன். உன் அன்பின் ஆழத்தையும் பக்தியின் தூய்மையையும் நம்பிக்கை, பொறுமை, எதையும் எதிர்நோக்கி தாங்கும் உணர்வு அனைத்தையும் நான் அறிவேன். என் பரிபூரண அருளும் ஆசீர்வாதமும் அன்பும் பெற்ற என் செல்ல குழந்தையல்லவா நீ? உன்னை உன் அன்னையான இந்த இருதயத்தின் கருவறையில் சுமந்து காப்பேன். நித்தமும் ஏதாவது ஒரு ரூபத்தில் உன் நிம்மதியை சிதைக்க நிகழ்வுகள் எல்லாம் வடிவம் கொண்டதாய் வருகிறதா? திக்கு தெரியாத அகண்ட இருள் சூழ்ந்த காட்டில் நின்றால் கூட பரவாயில்லை. ஆனால் என் நிலைமை கடலில் திக்கு தெரியாமல் நிற்கின்றேன். இறங்கினால் தண்ணீரில் தத்தளிக்க வேண்டும். படகில் நின்றால் அடிக்கும் காற்று நிலை தடுமாற செய்கிறது என்ற வேதனைகளையெல்லாம் நீ உணர்கிறாயா? வாழ்வில் சிலர் தன் கர்மத்தின் கடன் பாக்கியை வைத்துக்கொண்டே மறுபிறவி என்று செல்வார்கள். ஆனால் உனக்கு நான் இந்த பிறவியில் எல்லா கடனையும் அடைத்துவிட்டு என் ரூபத்தில் உன்னை பொருத்த இத்தனையும் செய்கிறேன். தண்ணீர் கழுத்தளவு வந்தபோது கூட மனம் தளராமல் இருந்த உன்னை மூக்கில் மூச்சு முட்டும் வரை உள்ள அளவில் தண்ணீரில் பரிதவிக்க எப்படி விடுவேன்? வழியை காண்பிக்கிற உன் அன்னையான நான் எப்படி விடை தராமல் இருப்பேன்? என்னை நம்பு. மேலே சொன்ன நான் இந்த வார்த்தைகளை நம்பி பொறுமை காத்துக்கொள்.
எவ்வளவு பொறுமையாய் இருக்க முடியும்? போர்க்களத்தில் உள்ள கடைசி யுத்தத்தில் நிற்கின்றேன். கையில் ஆயுதம் இருந்தும் மனதளவில் நான் வலிமை இழந்து இருக்கிறேன் என்ற உன் மனக்குமுறலை நான் கேட்கிறேன். நீ அதை உணர்ந்தால் உன் கையில் உள்ள ஆயுதத்தின் பலத்தை விட கோடி மடங்கு அதிகமான பலத்தை நான் தருவேன். அதனால்தான் உன் கையில் ஆயுதம் இருந்தும் அதை பயன்படுத்த முடியாதவாறு செய்தேன். என் குழந்தையான நீ மனதளவில் துன்பத்தாலும் மன வலியாலும் வாழ்க்கையை வெறுமை கொண்டு கண்ணீரால் உறைந்து போய் நிற்கிறாய். இந்த நாள் வரை உனக்கு நான் காண்பித்த அற்புதங்கள் எல்லாம் சிறிய வடிவுகளே. இனிமேல் அடுத்தடுத்து உன் வாழ்வில் அழகிய, நிம்மதியான, மகிழ்ச்சிகரமான, வெற்றியான நிகழ்வுகள் எல்லாம் நடக்கப் போகிறது. இதை உன் மனதில் நன்றாக பதித்துக்கொள். என் வார்த்தைகள் இனிமேல் நேரடியாய் என் வாயிலிருந்து நீ கேட்பாய். என் கைகள் உன் வாழ்க்கைக்கான விஷயங்களை செய்ய, என் கால்கள் உனக்கான விடியல் பாதையை அமைக்க இருக்கிறது. அதனால் நீ எதற்கும் பயப்படாதே, கலங்காதே. எல்லா திசைகளிலும் நான் உன்னை சூழ்ந்து நிற்கையில் நீ எதற்காக பயப்படுகிறாய்? நீ உன் அன்னையான எனது பிடியிலேயே இருக்கிறாய். நானே உனது அன்னை, பாதுகாவலன். உனது வினைகளையெல்லாம் நான் தீயிலிட்டு பொசுக்கிவிட்டேன் என் தங்கமே. மிச்ச மீதம் என்று எல்லாம் நீ அனுபவித்து தீர்த்துவிட்ட பிறகும் உனக்கு தொடர்ந்து துன்பம் நேர நான் எப்படி அனுமதிப்பேன்? வெறும் தண்டத்திற்கா உன் அன்னையான நான் இங்கு இருக்கிறேன்? உனது எல்லா கவலைகளிலிருந்தும் எப்படி உன்னை விடுவிக்கிறேன் என்று மட்டும் நீ பார். உன்னுடைய துக்க காலம் ஒளிந்து விட்டது. உற்சாகத்தோடு சுற்றி வா. இன்னும் சற்று நாட்களில் நீ பெரும் குதூகலத்தில் துள்ளி குதிக்கப் போகிறாய். நீ படும் துயரமும் அனுபவிக்கின்ற மன இறுக்கமும் அழுகின்ற அழுகையும் என்னை பாடாய்படுத்தியது. இனி உன்னை நான் அதிகமாக நேசிக்கப் போகிறேன். இதுவரை உனக்கு நடந்த கெடுபலன்களை மாற்றி அமைக்கப் போகிறேன்.